அண்ணா மாலையாண்ணா வாங்கிட்டீங்களா? 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. சேராட்டா மாதிரி ஆகி போச்சு. அண்ணா அண்ணா மாலைண்ணா 100 ரூபா தானே?
வாங்க தலைவா.
100 ரூபாண்ணா அண்ணா. orange mittai அவன் 100 ரூபா அண்ணா வாங்கினா ஆஃபர் பண்ணி தரேண்ணா. உங்க சப்ஸ்கிரைபர் வாங்குவாருன்னு நினைச்சேங்க.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோ.
காம்பவுண்ட்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளைன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்பில் எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்கள் இருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பொறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வந்து அவன் வாழ்க்கையில கடந்து வர நிறைய விஷயத்துல வந்து பூ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்ல விஷயங்களுக்கும் சரி கெட்ட விஷயங்களுக்கும் சரி இந்த பூ வந்து ரொம்ப மனித வாழ்க்கையில எவ்வளவு இம்பார்ட்டன்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இங்க வந்திருக்கோம். எங்க இருக்கோம் அப்படின்னா கோயம்பேடு மார்க்கெட்ல பூ வியாபாரம் பண்ற இடத்துல தான் இருக்கும். இன்னைக்கு ஒன் டே சூப்பர் ஸ்டார்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு நாள் வந்து மாலை எல்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட லைஃப் ஸ்டைல்ல அவங்களோட ஒன் ஆஃப் the super ஸ்டாரா வந்து நம்ம இருந்து அந்த தொழிலை வந்து நம்ம செய்ய போறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருங்க. ஸோ பார்க்குற நீங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டாரா நான் யாரா இருக்கணும், எங்க இருக்கணுன்றத உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா கோயம்பேட்டில் மாலையெல்லாம் கட்டி விற்கிற இடத்துல தான் இருக்கோம். இந்த கடைக்கு நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம். நம்ம நண்பர் தான். பிரதர் வணக்கம், ஞாபகம் இருக்கா?
வணக்கம். வணக்கம், ஞாபகம் இருக்கு பிரதர்.
orange mittai நம்ம போன ஃபங்க்ஷன் கூட மாலை வாங்கியிருந்தோம்ல.
கண்டிப்பா.
நம்ம யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே சூப்பர் ஸ்டார்னு ஒரு ஷோ பண்றோம்.
ஓகே
ஸோ இன்னைக்கு உங்களோட கடையில சூப்பர் ஸ்டாரா, அதாவது உங்களுடைய ஒருத்தனா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்வேன்.
ஓகே,
பூ கட்ட சொன்னாலும் சரி, இல்ல வந்து டீ வாங்கிட்ட சொன்னாலும் சரி, எதுனாலும் சரி, ஒரு நாள் நீங்க அப்பாயின்மெண்டா எனக்கு வச்சுக்க முடியுமா?
கண்டிப்பா வச்சுக்கலாம். வாங்க.
உடனே ஒத்துக்கிட்டாரு. மாலையை திருடிட்டு போயிட்டு என்ன பண்ணுவீங்க? பண்ண மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை தான்.
திருடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்பிக்கை தான்.
ஓகே, எனக்கு வந்து வேலையில சேர்ந்துக்கலாமா?
ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம கடையோட பேரு சொல்லிருக்கோம், Mother Teresa, Koyambedu மார்க்கெட்ல இருக்கு.
Mother Teresa,
இங்க
Mother Teresa malai kadai, Koyambedu market.
நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி
ஃப்ளவர் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணுவோம்.
எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க. பல்க் ஆர்டர்லாம் நம்ம கொடுக்கலாம் இல்லையா?
Flower bulk order, wedding order, engagement எல்லாமே ஓவரால் ஈவெண்ட் பண்ணுவோம் மெயினாக.
இப்போ ஈவெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து லேபர் ஆயிட்டேன், நீங்க முதலாளி.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மாலை சேல் பண்ணணும்.
மாலையை வித்து கொடுக்கணும், அவ்வளவுதானே பிரதர்?
ஆமா, இந்த மாலை கஸ்டமர் அந்த வே, கஸ்டமர் அந்த வே.
சின்ன சார் சார் மாலையா சார்? சார் மாலை எந்த மாலை வைக்கணுங்க?
சார் சார் இங்க பாருங்களேன், இந்த மாலை
அப்படித்தானே போவாங்க. நம்ம தான் நீங்க எந்த மாலைன்னு சொல்ல வித்து தரேன்.
எந்த மாலை வேணா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நிறுத்துங்க.
எந்த மாலை கண்டிப்பா வித்து தரேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பா வித்து தரேன்.
சேல் பண்ணலாம். இருங்க, ஃபர்ஸ்ட் இந்த டார்கெட்டை முடிக்கிறோம், அடுத்து உள்ள ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அடிக்கலாம் மாட்டாங்களே. ஏ என்ன ரேட்னு இது? என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
என்ன ரேட்னாலும் பண்ணுங்க, 100 ருபீஸ் கூட போடுங்க உங்களுக்காக. உங்களோட திறமைய யூடியூப்ல நீங்க அவ்வளோ டேலண்டா இருக்கீங்களா, மார்க்கெட்ல நீங்க எவ்வளவு டேலண்டா இருக்கீங்கன்னு பாக்குறோம்.
100 ரூபா. ஆ ப்ரோ மாலையா ப்ரோ? ப்ரோ அண்ணா அண்ணா அந்த 100 ரூபாய்க்கு தாவுக்கு தானே? 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா அண்ணா, 100 ரூபாண்ணே.
பண்ணுங்க, பாத்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷா கட்டினதுனால வாங்கிட்டீங்களா? 100 100 100 100 100 100 100 50? பாருங்க, போட்டிக்கு 50ன்றாங்க பாருங்க. 30 30 30.
50ல இல்ல மேடம், மழை
அக்கா மாலையா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. அண்ணா மாலைண்ணே, மாலை அண்ணா ப்ரோ 20 15 15 அண்ணா மாலையாண்ணா அண்ணா
இருங்க இருங்க, அங்க வாங்கிட்டு இருக்காரு, வாங்கிட்டு இருக்காரு, அது இருக்காரு.
இதை கிராஸ் பண்றவங்களுக்கு நம்ம கேட்போம்.
ம்
இந்த கடையை பாதிக்காத அளவுக்கு கிராஸ் பண்ணும்போது நம்ம கேட்போம்.
ஆமா, ம்
புதுசு நான் சொன்னா தெரிஞ்சுப்பேன்.
ஓகே,
ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு மாலை சேல்ஸ் ஆகும்?
சேல் ஆயிடும் பிரதர்.
ஆ
அன்னைக்கு கட்டுறது எல்லாம் சேல்ஸ் ஆயிடும்.
அண்ணா மாலையாண்ணா வாங்கிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து வருது ப்ரோ இதெல்லாம்?
ஒசூர் ஒசூர் பெங்களூர்.
ஒசூர்ல இருந்து வருது. ஓகே, எவ்வளவு நாள் தாங்கும் கட்டி வச்சுட்டா?
கட்டி வச்சா நம்ம இன்னைக்கு பண்றது நாளைக்கு சேல் பண்ணணும், இல்லைன்னா வேஸ்ட் தான், வேஸ்ட் தான்.
நாளைக்கே வித்துடணும், இல்லைன்னா அது இதுவாயிடுங்க. 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா சேராட்டா மாதிரி ஆகி போச்சு. அண்ணா அண்ணா மாலைண்ணா 100 ரூபா தானே? 100 ரூபாண்ணா அண்ணா. orange mittai தானே. அவன் 100 ரூபா அண்ணா வாங்கினா ஆஃபர் பண்ணி தரேண்ணா. உங்க சப்ஸ்கிரைபர் வாங்குவாருன்னு நினைச்சேங்க.
கேஷுவலா நின்னு கூப்பிடுங்க, எப்படி இதை விட்டுருங்க, இதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ
கேஷுவலா நில்லுங்க.
100 ரூபா.
புதுப்பேட்டை தனுஷ் மாதிரி நிக்கணும், வரவங்களை ஃபைட் பண்ற மாதிரி.
ஆ 100 ரூபா ப்ரோ, 100 ரூபா ப்ரோ மாலை ப்ரோ 100 ரூபா தான் பிரதர்.
பிரதர் வாங்க.
சும்மா பெரிய மாலை நம்ம கடையில இருக்கு.
சரி ஓகே, பெரிய மாலை தானே வேணும். எதுக்கு மாலை? எதுக்கு மாலை?
பர்த்டே
பர்த்டேக்கு போறீங்க, ஓகேவா?
நம்ம கடையில
எல்லாம் இல்லை.
எல்லாம் இல்லாம பண்ணுமா?
எப்படி சொன்னாலும் நம்ம கட்டி உடனே மேனுஃபேக்சர்.
பண்ணிக்கலாம். போட்டோ வேணுமா? மாடல் பாக்குறீங்களா?
நார்மலாக பெரிய இந்த எவ்வளோ
இதே எல்லாம் இல்லாம ஓகேவா? ஒரு 2000ல பண்ணட்டுமா? சரி ஓகே, இன்னைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு நம்ம கடையில.
உங்க பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்க
அண்ணா
அண்ணன்
பிரதர்.
சேர்ந்து கட்டி தருவார்.
வந்து நம்ம சப்ஸ்கிரைபர். ஹாய் சொல்லுங்க பிரதர், ஹாய் சொல்லுங்க. உங்க பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்க, நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.
ஹாய் சொல்லுங்க.
200.
1200 அண்ணா, 1200 ரூபாண்ணே. அது நம்ம எவ்வளவு
1500ல பண்ணலாம். இலை இல்லாம பங்கமா பண்ணி தரேன்.
இங்க பாருங்க, வேலைக்கு சேர்ந்து அட்வான்ஸ் வாங்க போறேன். Thank you thank you brother. இது வந்து அட்வான்ஸ் நீங்களே பிரதர்.
ஓகே, இந்தாங்க கார்டு வச்சுக்கோங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர்
எவ்வளவு நேரத்துல வேணும்?
நீங்கள் சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல.
அதான் ஒரு ஓகே, கண்டிப்பா.
நல்லா ஆஃபர் பண்ணி நல்லா கட்டி கொடுங்க பிரதர். நம்ம சப்ஸ்கிரைபர் பிரதர் எனக்காக என் சம்பளம் எவ்வளவு பிடிச்சிக்க நான் கோச்சிக்க மாட்டேன், நல்லா பண்ணி கொடுங்க பிரதர்.
ஓகே, கண்டிப்பா.
சரி பிரதர், இப்போ வந்து ஒரு நாள் நம்ம மாலை கட்டுறோம் அப்படின்னா லேபருக்கு என்ன சம்பளம்?
லேப் இருக்கா? நான் சொல்றதை விட நம்ம கடையில ஒர்க் பண்ற தம்பி நேத்து வாங்கிட்டு போயிருக்காரு சேலரி.
ஓகே, அப்போ உள்ள போயிருவோமா நம்ம?
அவர்கிட்டயே கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த கொஸ்டின். வாங்க.
வாங்க உள்ள. சரி, நேத்து எவ்வளவு கொடுத்தாரு? 2000 கொடுத்தாரா? தலைவா தலைவா, எனக்கு 1000 ரூபாய்க்கு மேல தர மாட்டேங்க தலைவா சேனல்ல. 2000 தரீங்களா? பரவாயில்ல, உண்மையாவே வேலைக்கு வந்துடலாம் உங்களுக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
எனக்கு மாமா கடை வந்துறது கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி கட்ட கத்துக்கிட்டீங்க? சொல்லி கொடுத்தாரா நீங்களே?
அவரு சொல்லி சின்ன வயசுல இருந்து அவர் கூட இருக்கிறது.
சொல்லி கொடுத்தாரா? எப்படி கட்டணும் எனக்கு சொல்லி கொடுங்க சின்னதா.
அடுத்து உங்களுக்கான டாஸ்க் எல்லாமே இருக்கு. உள்ள உங்களோட ஒர்க்கே இப்போ நீங்க இப்போ ஆர்டர் எடுத்தீங்கல்ல, அதை டெலிவரி பண்ணணும்ல, இல்லைன்னா அவர் வந்து வெட்டுவாரு.
ஆமா, வெட்டுவாரா? ஓ, அதாவது மாலையோ முனைய வெட்டுவாருன்னு சொல்ல வரீங்க.
இல்ல நம்மளே வெட்டுவாரு.
பூல வந்து பாருங்க, கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கணும்ட்டு இந்த பூல வந்து குச்சி சொறி வைக்கிறாங்க பாருங்க.
சம்பவம்லாம் நிறைய நடக்கும். ஆமா, சம்பவம்லாம் நடக்கும் நிறைய.
குச்சி சொறி வச்சதா அதை சேர்த்து வச்சு கட்டும் போது மாலை பெருசா வரும். கரெக்டு தானே ப்ரோ?
அந்த தெர்மோகோல் மட்டும் வரணும்.
பாத்தீங்களா?
இந்த கணத்துக்காண்டி வைக்கிறது.
இது என்ன இலை ப்ரோ?
இது பாதாம் இல்ல, பாதாம்.
பாதாம் இலை. இது நடுவில் வச்சு கட்டுறதுக்கா? இந்த மேல மடக்கி வச்சு கட்டுறதுக்கு? ஓகே, இப்போ எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க. எனக்கு நான் பாருங்க, நம்ம வந்து கையி ஏதாவது வேலை செய்யணும் பிரதர்.
ஓகே, கொடுத்துடலாம். அதாவே முடிவு போட்டு நம்ம ரெண்டு பேரும்.
ப்ரோ, இது வந்து இதுல குத்தணுமா ப்ரோ?
ஆமா, அவர் பண்ணுவாரு.
ரைட்டா?
உங்களுக்கு அவர் தான் இப்போதைக்கு அவர் தான் உங்களுக்கு சீனியர்.
அவர் தான் சூப்பர்வைசர்.
ஆமா,
கீழே வச்சு ஃபுல்லா. ஏய், இந்த பக்கம் வந்துருச்சே குத்தி.
எல்லாம் இல்லாம ஒரு மாலை ஒரு 1500 ரூபாய்க்கு
ஓ, குத்த குத்த எதுக்கா வந்துருச்சுங்க.
அண்ணா ஆர்டர் எடுத்திருக்காரு. orange mittai.
ஓரளவு குத்தி நிப்பாட்டிடணும். வேற என்ன குல்பேஸ் மாதிரி இருக்கு.
அதேதான் ஒர்க்கிங்க பண்ணுங்க.
கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
இப்ப நீங்க எடுத்த ஆர்டரை நானும் தம்பியும் ரெடி பண்றோம். எங்களுக்கு நீங்க இப்போ ஹெல்ப் பண்றீங்க.
இப்ப என்னாலதான் கடையை ஓடிட்டு இருக்கு இப்போ, அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி வச்சுக்கலாம்.
எக்ஸாக்ட்லி. பாருங்க, என்னாலதான் கடையை ஓடிட்டு இருக்கு.
இனிமேல் இப்போ வரைக்கும் எங்கனால ஓடிச்சு, இதுக்கப்புறமா நீங்க பண்ற சப்போர்ட்னால
இனிமேல் வள வளன்னு பேசிட்டே இருக்கீங்க, வேலை செய்யுங்க. நீங்க ஓனர்னா வேலை செய்யக்கூடாது, சட்டமா என்ன? உங்க சப்போர்ட்டிவா பேசுவோம் அப்பப்போ.
நான் பேசாம சிவனேன்னு தானே இருந்தேன்.
பாருங்க, குத்தி குத்தி.
சரி, என்ன இங்க இவ்வளவு ஸ்லோவா வேலை பார்த்தா எப்படி? மார்க்கெட்டுக்கு வந்து ஆக்டிவா இருக்கணுமே.
இல்ல கொஞ்சம் அதான் கொஞ்சம் ஆக்டிவால தான் வந்தேன். என் ஆக்டிவா வெளியே தான் நிக்குது.
ஆக்டிவால வரலாம், ஆக்டிவா இருக்கணும் மார்க்கெட்.
ஆனா ஆக்டிவா இருக்கணும்ன்றீங்க.
ஆமா,
சூப்பர். தோ தோ தான் ப்ரோ. இப்ப குத்துற குத்துற பாருங்க, இந்த பக்கம் குத்துறது அந்த பக்கம் வரப்போகுது.
ஆக்டிவா ஒர்க் பண்ணாதான் இங்க எல்லாம் இருக்க முடியும் மார்க்கெட்ல.
ஆனா சர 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 சரன்னு குத்தி இந்த பக்கம் ஒருத்தர் கட்டுறாரு பாருங்க. குத்தி போடுறதுக்குள்ள அவர் கட்டிட்டாரு. பாதி குச்சி சரியில்லை, நான் என்ன பண்றது? கீழே வச்சு. எப்படி இதை சூஸ் பண்ணீங்க bro? எவ்வளவு பிசினஸ் இருக்கு, இந்த மாலை கட்டி கொடுக்கணுன்ற இந்த தொழிலை வந்து எப்படி சூஸ் பண்ணீங்க?
ஆல்ரெடி ஊர்ல இருந்து நான் ஆக்சுவலி என்னோட நேட்டிவ் வந்து திண்டுக்கல்.
திண்டுக்கலா?
திண்டுக்கல்ல இருந்துட்டு இங்க வரும் பொழுது, சென்னை வரும் பொழுது ஃப்ளவர் மார்க்கெட் வந்தேன், வந்துட்டேன்.
மார்க்கெட்ல வேலை கரெக்டா ப்ரோ?
ஆமா,
பாத்தீங்களா மார்க்கெட்ல வந்து
என்னோட ஓனர் அதான் இருக்காரு.
அண்ணா ஹாய் சொல்லுங்க.
என்னோட ஓனர் அவர் தான், மாமா தான், எங்க மாமா.
ஓ, அண்ணன் தான் வந்து பிரதருக்கு வந்து என்கரேஜ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஓனரா வந்திருக்காரு.
ஆமா, எங்க மாமா.
என்னோட ஓனர் நீங்க தான். இந்த மாதிரி நான் வெளியே போய் சொல்லுவேன். மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
இல்ல, மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க, அலைன்ஸ் பாக்குறாங்க.
இனிமேல் தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இளம் தொழிலதிபர் கோயம்பேடு மார்க்கெட்ல நல்லா சேல்ஸ் பண்றாரு. ஸோ யாராவது வேணும்னா நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. பிரபா மேட்ரு முடியா? பிரபா மேட்ரு மோனியா?
என்னங்க இது, மாலை கட்ட வர்றேன்னு சொல்லிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்களே.
அப்படியே வச்சுக்கலாம். பேசிக்கிட்டே வேலை செஞ்சாதான் அப்புறம் வேலை நடக்கும். சரி, என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி பேசிட்டே வேலை செய்வீங்களா? இல்ல பாட்டு கேட்டு ஜாலியா இருக்கும்.
இதோட பண்ணா இருக்கும் உங்ககிட்ட. பாட்டு போட்டுமா?
பாட்டு போடக்கூடாது, ஆல்ரெடி பாட்டு ஓடிட்டு இருந்ததுங்க. காப்பி ரேட் வந்துட போறேன்னு ஆஃப் பண்ணி வச்சிட்ட பாட்டை. பட் உண்மையா கொஞ்சம் ஜாலியான மணக்க மணக்க வேலை செய்யற மாதிரி இருக்குங்க. ஒரு பிரியாணி கடையில வேலை செய்யற எப்படி சந்தோஷப்படுவானோ அந்த மாதிரி பூக்கடையில வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்ன ப்ரோ, சாக்லேட்ல ஏதாவது
சாக்லேட் கார்ல இருந்தது அது போலாம். மறுபடியும் இதை முடிச்சிட்டு நீங்க எடுத்த ஆர்டரை முடிச்சுட்டு அது நம்ம கிட்ட தான் வரும், நம்ம பேசி தான் அது.
சாக்லேட் மாலை.
ஆமா,
அப்ப அடுத்த வருஷம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு orange mittai மாலை வேணும்.
பண்ணிக்கலாம். இதுல என்ன இருக்கு, பண்ணிக்கலாம்.
orange மிட்டாய்க்கு நடுவுல ட்ரில்லிங் போட்டு கட்டி கொடுத்துருக்கீங்களா?
ட்ரில்லாம் பண்ண தேவை, அப்படியே கட்டிக்கலாம்.
ஆனா முக்கியமான விஷயம் எறும்பு மக்கியாம பாத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒன் டே சூப்பர் ஸ்டார்ல செகண்ட் எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல ஒரு பூக்கடை, அதாவது மாலை கட்டுற கடையில வந்து நம்ம வந்து ஒன் ஆஃப் the super ஸ்டாரா அதை கொடுங்க ப்ரோ, ஆரஞ்சு கலர் கொடுங்க ப்ரோ.
ஆரஞ்சு கலர் எடுத்து, orange colour எங்கப்பா?
சூப்பர் ஸ்டாரா வந்து நம்ம கலந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஜாலியா சூப்பரான ஒரு டீம், ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆரஞ்சு கலர் எங்க?
சம்பளம் தருவாங்கன்றது தெரியல. வாழைத்தார் கடைக்கு போனோம், வாழைத்தார் கடைக்கு போய் வாழை தூக்கணும் ப்ரோ.
ஏ, ஆரஞ்சு கலர் இல்லையா குத்துனது?
நல்ல மனுஷன் ஓனர் சம்பளம் கொடுத்தாரு.
சரி, வேண்டாம் வேண்டாம், பாத்துக்கலாம்.
ஏன் ப்ரோ வாழைத்தார் கடையில போய் வாழை தூக்குனேன், ஓனர் தங்கமான ஒரு சம்பளம் கொடுத்தாரு, 500 ரூபாய் கொடுத்தாரு. இங்க நம்ம வந்து அப்ப எதிர்பார்த்து வரதில்ல சொல்றேன், அது அவங்க குணத்தை பொறுத்து மனசை பொறுத்து சம்பளம் கொடுக்கறது.
இப்ப இங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
இப்பெல்லாம் விட்டு போட்டதா ஏதாவது 100 200 தேரும். இப்ப ப்ரோ, இப்ப மாலை கட்டுறோம்ல, இது உட்கார்ந்து எல்லாம் பண்ண முடியாது, நின்னுட்டே தான் இருக்கணும் இல்லையா?
நின்னுட்டே தான்.
ஒரு நாள் ஃபுல்லா நிக்கணும். இப்ப கால் வலி வரதான் செய்யும்.
அது ஒரு 10 நாள் 10 நாள்
மேல ஏறி இப்படி உட்கார்ந்துட்டு குச்சை குத்தி குத்தி படத்துட்டீங்களா?
அடி விழும்
அடி விழுமா? நின்னுட்டே தான் கட்டணும் நாள் ஃபுல்லா.
வாங்குவாரு.
அவர் தான் ஆரம்பம், அவர் கொஞ்சம் காட்டுங்க. அவர் ஆரம்பத்துல இருந்து வன்மத்தை கட்டிக்கிட்டே இருக்காருங்க அங்கிருந்து.
அவர் தான் அடிதாங்கி
எனக்கு கஷ்டம் தாங்க, ஒரு நாள் ஃபுல்லா நின்னுட்டு கட்டிக்கிட்டே இருக்கணும், கையும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போது
வாங்குவாரு. மஞ்சள் மஞ்சள் எடுத்து போடு மச்சான், குத்துனது எடுத்து போடு. குத்துனது குத்துனது கீழே, அந்த இதுக்கு கீழே இருக்கு, அங்க
சுத்துனதா அப்படியே கொட்டிடவா?
கொட்டி விட்டுருங்க. என்னப்பா உனக்கு இங்க இருக்குல்லப்பா, குத்துனதாப்பா அது.
கஸ்டமர் வந்துட்டாங்க.
அண்ணா வந்துட்டீங்களா?
கஸ்டமர் வந்துட்டாங்க,
ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கட்டிட்டீங்களாண்ணே?
முடிஞ்சது. இன்னொரு 10 நிமிஷம் உங்களோட நீங்களே டெலிவரி பண்ணிட்டு போங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
டெலிவரி பண்ணிட்டு போவா?
ஆமா,
ஓ, பூ டெலிவரியா? சரி சரி.
ஓகே.
இப்போ இது நம்ம எங்க ப்ரோ கட்டணும்?
ஃபர்ஸ்ட் இந்த மாலை எடுத்து வெளியில மாட்டணும்.
இந்த மாலையை எடுத்து வெளியே மாட்டணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா, எடுங்க.
எடுக்கவா?
இது நான் செஞ்சு காட்டுறேன், அடுத்து நீங்க இதெல்லாம் கத்துக்கோங்க, இதெல்லாம் கத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நீங்க இதை பண்ணுங்க.
இப்போ நான் பண்ணணுமா அதை?
ஆமா, இதான் வேலை கத்துக்கிறது.
என்ன பண்ணணும் ப்ரோ? இதை போட்டு
நீங்க இழுங்க, இதை மட்டும் இழுங்க, இழுங்க, டைட்டா இழுங்க, ஃபோர்ஸ் பண்ணி இழுங்க, இழுங்க.
வந்துடாது இல்ல, அறந்துருமோன்னு பயமா இருக்கு.
எதுவும் அறுக்காதுங்க. போட்டாச்சா?
சேர்த்து முடிச்சு போடணும். இது எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா கட்டிடுறாங்க. கட்டிட்டு கீழே இருக்க பாட்டமும் இண்டிவிஜுவலா கட்டிடுறாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முடிச்சு போடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா
நீங்க ஆர்டர் எடுத்த மாலை ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாலை தான்.
கஸ்டமர் வேற வந்துருவாங்க. கஸ்டமருக்காக வெயிட்டிங், கஸ்டமருக்காக வெயிட்டிங்.
இதுல பாருங்க, இதுல என்னோட உழைப்பு இருக்குங்க. நல்லா தான் ப்ரோ பண்ணிருக்கீங்க.
ஓகே ப்ரோ, வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்.
ஓ வணக்கம். பாத்தீங்களா, நானே குச்சியில பூவோட குச்சியை சொறி சொறி ரெடி பண்ணிருக்கேன். ஆமா, நல்லா நல்லா இருக்கு பிரதர்.
Thanks brother. இந்த மாதிரி
என் சேவையை பாராட்டி நீங்க ஏதாவது டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்களா?
இதே சேம் இதே மாலை தான்.
கண்டிப்பா கேள பிரதர்.
நல்லா இருக்குங்களா பிரதர்?
இது போல தண்ணி Best price.
என் சேவையை பாராட்டி எனக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்களா? ஓனர் முன்னாடி கேட்க தப்பா இருக்காதீங்க. சும்மா சார், வேணாம் வேணாம், சும்மா சும்மா சொன்னேன்.
இல்ல கொடுக்கலாமே, தப்பே கிடையாது. ஏன்னா நீங்க உங்க வீடியோ ரொம்ப thanks.
Thank you thank you brother, thank you, ரொம்ப நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்றோம், அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர்ன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஸோ நம்ம உழைப்புல சேர்ந்து வந்த, அதை எல்லாரும் உழைப்பும் தான், அதில் என் உழைப்பும் இருக்கு, சேர்ந்து வந்த மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you bro, thank you so much. தொடர்ந்து நம்ம கடைக்கு நீங்க வரணும்,
கண்டிப்பா அடுத்த வாட்டி வந்தாலும் அண்ணன் கடைக்கு தேடி போட்டு மொத்த
ஓகே,
பத்திரமா போங்க.
பைசா கடைக்கு தேடி வரும்.
கண்டிப்பா. வாங்க.
orange mittai லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
okay,
Thank you thank you bro. Okay, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் இருக்கும், 3 மணி நேரம் இருக்கும் நினைக்கிறேன் வந்து நம்ம ஒர்க் பண்ணோம். 3 மணி நேரம் வீடியோ நம்மளால போட முடியாது. அதனால தேவைப்பட்டு மட்டும் நம்ம போடுவோம். இப்போ டீ டைமு, டீ கேட்டேன், உனக்கு வேலை பற்றியே பெரிய விஷயம், டீலாம் கிடையாதுட்டாங்க. நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சார் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா டீ சாப்பிட்டு வந்துருவேன்.
டீ சாப்பிட்டு வந்துறீங்களா? சரி, வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வரீங்களா?
வந்துருவா, வருவேன் கண்டிப்பா.
பசங்களாம் பசியா இருக்கும்.
சாப்பாடு நான் வாங்கிட்டு வரணுமா? நீங்க தான் சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
நீங்க என்னங்க இப்பதான் என்ன வேலை சொன்னாலும் செய்யறீங்க? நீங்க
அது செய்வாங்க. சாப்பாடு வாங்க காசு கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துருவேன். ஓகே, சாப்பாடு வாங்க போனா அங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. ஒரு வேளையா வந்து சாப்பாடை வாங்கிட்டோம். நண்பர்களுக்கும் நமக்கு சேர்த்து வாங்கியிருக்கோம். 60 ரூபா ப்ரோ. சரியான கூட்டம், உள்ள பூந்து உள்ள கலாசி கூட்டம் பாருங்க. ரொம்ப வாங்கிட்டு வந்துட்டேன். எங்களுக்கு மட்டும்தான். சாப்பிட்றீங்களா? சாப்பிடலாம், சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்களா? ஓகே, நம்ம வந்து இப்போ சாப்பிட போறோம். ஓகே, இப்போ லஞ்ச் டைமு ப்ரோ, எல்லாம் சாப்பிடுவோமா? சேர்ந்து எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
இன்னைக்கு உங்களோட டீம்ல one day super star show வந்து பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Okay bro.
நான் அப்படியே விடைபெற்றுக் கொண்டு
ஓகே, நீங்க ஒர்க் பண்ணதுக்கான சேலரி வேண்டாமா?
கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்மளா கேட்டா நல்லா இருக்கும், அதனால நம்ம கேட்கறது இல்ல.
கண்டிப்பா
ஆஹா, இங்க வாருங்க. ஏங்க 1000 ரூபாவா?
வைங்க
என்ன ப்ரோ சொல்றீங்க? நிஜமாலா?
வைங்க ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
வேலை செஞ்சதுக்கும் மாலை வித்து கொடுத்ததுக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து கமிஷனும் இங்க பாருங்க 1000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன்.
கமிஷனும் சார்ஜ்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒரு நாள் ஒர்க் பண்ணி இந்த நம்ம அண்ணா ப்ரோ கடையில வந்து 1000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம். அவ்வளவு லோடு தூக்கி ஒரு 200 சம்பாதிச்சோம். ஈஸியா மாலை கட்டி ஈஸியா சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான். ஒரு நாள் ஃபுல்லா நின்று இந்த கையெல்லாம் வலிக்குதே, கஷ்டம் தான்.
கஷ்டம் ரொம்ப இருக்கு.
So thank you bro, thank you so much எனக்கு வந்து சம்பளம் கொடுத்ததுக்கு.
Thank you bro.
மதர் தெரேசா கடை இது எங்க இருக்குன்னா கோயம்பேட்டுல இருக்கு. கோயம்பேட்டுல இந்த மாலை கடைகள்லாம் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா மதர் தெரேசான்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்.
நாலாவது கடை சரவணன்.
நாலாவது கடை நினைக்கிறேன்.
சரவணன்.
சரவணன் ப்ரோ பேர் வந்து, ஓனர் பேர் வந்து சரவணனுங்க. ஸோ வந்தீங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய்னு பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பா நார்மலா கொடுக்குற ரேட்டை விட இன்னும் ஆஃபர் பண்ணி கண்டிப்பா கொடுப்பேன். ஆமா தானே ப்ரோ?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நம்ம உழைச்சி வாங்கின காசு இது இல்லாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப்பா கொடுக்க போறோம். ஓகேங்களா? Thank you, thank you bro. கண்டிப்பா நம்ம Subscribers வருவாங்க, நீங்க இன்னும் நிறைய ஆஃபர் பண்ணி thank you,
Thank you bro. கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைப்க்கு ரொம்ப கம்மியா பண்ணி தரேன்.
thank you. Orange mittai subscribe பண்ணிருக்கேன் சொல்லுங்க.
orange mittai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது.